Astro Bakthi Talks T V நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது. வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய முப்பது நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்கா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா?
காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்ரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தாலேயானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து கட்ட சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து எழுபதாயிரம் வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
மக்களுக்கு பொதுவாக பார்த்தாலேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆகிய இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள். இப்போ உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். ராசியாதிபதி ராசியிலேயே இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறது கரெக்ட். இருந்த போதிலும் கூட ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்குரிய குரு பகவான் நாலாம் இடத்துலையும், நாலாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போயிருக்கிறாங்க. அதாவது தன தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்திலே இருக்கிறதுக்கு சமமாக போயிடுறார். அப்போ இந்த காலகட்டங்களில் தனத்தை வந்து நிறைய தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். அதுலேயும் இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால் வண்டி, வாகனம், வீடு, வாசல் இதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மூணு கூடிய செவ்வாயும் போய் நான் அஞ் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், நாலு குடையவரும் ரெண்டு குடையவரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால் இந்த இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கார். அதாவது களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துக்குரிய சூரிய பகவான், அவரும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். அப்போ இந்த குடும்பஸ்தானத்திலே இருக்கிற காரணத்தினால இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலமாகவும் எடுத்துக்கிறலாம். எல் எல்லாமே இந்த பங்குனி மாதத்தில் சிறப்பாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சனி ஜென்மசனி நடக்கிறது. ஆட்சிநாதனாக இருந்தாலும் அவரே வந்து மூல திரிகோண வீட்டில் கும்பத்திலேயே சனி பகவான் இருந்தாலும் அதற்குண்டான சனி பகவானுக்கு உண்டான விஷயங்களை கொடுப்பார். அதாவது உடல் உழைப்பை அதிகப்படுத்தி கொடுப்பார். எல்லா விஷயத்திலையும் தானே எடுத்து செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு போய் விடுவார்.
அதனால் வந்து உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக, தூக்கங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமைகிறதுனால நல்ல ஒரு வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டம். அதுவும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனால தாயின் மூலியமாக தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகனே பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது எங்கே தொட்டாலும் காசு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காசுக்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பணம் வர்றதுன்றது ஒரு பக்கம், அது தவிர அந்த பணத்தின் மூலியமாக சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சுக்கிரனே ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு நாலு ஒன்பதுக்கு அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி, அவரே வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான செலவுகள் இருக்கும். அதாவது ஒரு சந்தோஷமாக குடும்பத்தோடு சேர்ந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு நல்ல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான கட்டாயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த குழந்தை பிராப்திக்காக பெண்கள் பார்த்து கொண்டிருந்தார்களேனால் குழ அவர்களுடைய கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த காலகட்டத்தில் குழந்தை அவர்களுக்கு கர்ப்பப்பையில் தங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் இந்த பிசிஓடி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான டிசீசஸ்லாம் இருந்தது ஆனால் அவர்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கருவுறக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் நீச்ச பங்கம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்கள் இன்னும் க கருவுறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதாவது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களை மாத பலன்களை சொல்லுவோம். இப்போ வந்து சூரியனுடைய மாற்றமும் செவ்வாயினுடைய ஏற்றமும் எந்த அளவு இவர்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக விளவா விளக்கமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த நம்ம கும்பராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் ரெண்டாம் இடத்துல நீச்ச பங்கம் அடைஞ்சு போயிட்டார். உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திர சொ சொத்துக்களில், அதாவது மூதாதையர் சொத்துக்களில் கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டம். அதே போல் எட்டாம் இடமும் தொடர்பு வருது. எட்டுக்குரியவர் அஞ்சுக்குரியவர் ரெண்டாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் அந்நிய மொழி, அந்நிய மதம் சார்ந்தவர்களோட பழக்கம் ஏற்பட்டு அவங்க மூலியமாக உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
கடந்த காலகட்டங்களில் அரசுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுற கும்பராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு. அதே போல் பார்த்தா ஒம்பது குடையவர் சுக்கிரன் அவரும் ரெண்டில் உச்சம் பெற்று இருக்கிறாரு. இப்போ I I T, J E E, NEET, T N P S C, I U P S C மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வு எழுதக்கூடிய, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய அத்தனை கும்பராசி நேயர்களுக்கும், கும்பராசி அன்பர்களுக்கும், கும்பராசி மாணவர்களுக்கும் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக நீங்கள் விரும்பிய பல்கலைக்கழகம், அது உள்ளூராக இருக்கட்டும், வெளியூராக இருக்கட்டும், அல்லது வெளிநாடாக இருக்கட்டும், வெளி மாநிலமாக இருக்கட்டும், அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. பணம் வந்து தே கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ராகு ரெண்டாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால வெளிநாடுகளில் போய் தங்கி படிக்கிறவங்களுக்கு பிஆர், கிரீன் கார்டு, சிட்டிசன்ஷிப்பு கடந்த காலகட்டங்களில் தாமதமானது இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகம் சொல்லலாம். அதே போல் கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருந்தேன் சாமி, திருமணத்திற்கு உண்டான இது பண்ணிட்டு இருந்தேன். எதனால் தடங்கள் ஏற்பட்டுச்சு, என்ன தடங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியாமல் இருந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போன்று தொழிலில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஏழாம் இடம் உங்களுக்கு ஏழாம் இடம்ன்றது தொழில் பார்ட்னர் மற்றும் லைஃப் பார்ட்னர். அவர் சூரியனா போய் அவர் சூரியனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் கூட ஒத்து வந்து நல்லபடியாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்ததுக்கு மேலே லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்பது ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களில் சுபகாரியங்கள் செய்வது, புதிய முயற்சிகள் செய்வது தடுக்கப்பட வேண்டும். ஏன் அந்த தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் வரும்போது மதிக்காரனான சந்திரன் பலம் இழப்பதினால் புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்த நாட்கள் என்றும், இதை தவிர கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியாக வேலை செய்யாதனால் பலன் கிடைக்கவில்லை என்றால் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதை பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கன்னி. அந்த கன்னிக்குண்டான நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டால் உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அஸ்த நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு பாதங்களும் கொண்டது கன்னிராசி. இந்த கன்னிராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் தான் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து என்ன, எட்டாம் இடத்துல சந்திரன் ச சஞ்சரிக்கிற போது உங்களுக்கு வந்து அதனுடைய ஒளியினுடைய தாக்கங்கள் இல்லாதனால நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தவறாக போயிடும். ஆனால் எடுக்கிற போது நல்ல முடிவுன்னு தான் தோணும், ஆனால் எடுக்கிற முடிவு தவறாக போயிடும். அந்த தவறாக போகிறதுனால தான் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அதனால் இன்னைக்கு வ இன்னைக்கு செய்த தப்புக்காக தண்டனை இன்றைக்கே கிடையாது. அதனால் வரக்கூடிய விளைவுகள் பின்னாடி வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நாளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த வரக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையும் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு பன்னிரெண்டு பத்தொம்போது வரையும் இருக்குது. அது போக மேலும் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இரவு எட்டரை மணிக்கு ஆரம்பிக்குது. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமையும் இருக்குது. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இரு வியாழக்கிழமை வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரெண்டு நாள் தான். வியாழக்கிழமை பத்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக, ப அதுக்கப்புறம் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்றைக்கும் ஃபுல்லாக இருக்குது. பதிமூணு நா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு நாற்பது வரைக்கும் இருக்குது. ஆக இது வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் ரெண்டு தடவை வருது. அதனால தான் அதனுடைய கண்டினியூட்டியாக இந்த மாரி வர்றதுக்கு காரணம். சில மாதங்களில் அப்படி வரும், சில மாதங்களில் ரெண்டே கால் நாள் மாத்திரம்தான் வரும். இப்போ வந்து இது வந்து ஒன்றாந்தேதியும் வருது, கடைசி முப்பதாந்தேதியும் வர்றதுனால ரெண்டு தடவையாக வந்துடுச்சு. அதனால் இந்த இந்த நாட்களையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. மேலும் வந்து நம்முடைய இந்த உங்களுக்கு இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது எல்லா சிவாலயங்களிலும் வந்து காலபைரவர் இருப்பார். ஆனால் இங்கே திண்டுக்கல்ல தாடிக்கொம்புன்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த தாடிக்கொம்பு ஸ்தலத்தில் வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயில்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த க அங்கே வந்து சொர்ண ஆக ஆகர்ஷண கால பைரவர் இருக்கார். அந்த பைரவரை சனிக்கிழமை என்னைக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லது. அதுலேயும் தேய்பிறை அஷ்டமியில் போய் வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். அப்போ தேய்பிறை அஷ்டமியில் போய் நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு உடல் நலம், எவ்வளவு உடல் நலம் சரியில்லைனாலும் அந்த உடல் நலம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அஷ்டமி திதியில் போய் பண்ணணும். இந்த அஷ்டமி திதிங்கிறது பௌர்ணமி கழித்து எட்டாவது நாள் வர்ற அன்னைக்கு வரக்கூடியது தான் அஷ்டமி திதி. அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வந்து சொல்லக்கூடியது வந்து பிரதமை, துவிதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு திதி வரும். அதில் பௌர்ணமி கழித்த எட்டாவது நாள் வரக்கூடியது தான் தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க, தேய்பிறைன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க. ஆக அந்த அஷ்டமியில் போய் பண்ணுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய உடல் பிணியும் தீரும், கடன் தொல்லைகளும் தீரும். அதனால் அவசியம் போய் என்ன கேட்டால் பைரவர் வந்து எங்கேயுமே சிவஸ்தலங்களில் தான் இருப்பார், இல்லைன்னா தனியாக கூட இருப்பார். ஆனால் பெருமாள் கோயிலில் இருக்கிறது ரொம்ப அரிது. இந்த பெருமாள் கோயிலில் இதை போய் பண்ணுனீங்கன்னா உனக்கு கடனும் பிணியும் தீரும். அதனால் போய் அவசியம் பண்ணிக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கும்ப ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா பெரிய ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியிலே இருக்கார். அதனால் உடல் உழைப்பு அதிகமாகும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், தாயின் உடல்நிலையில் ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் குழந்தைகளுக்கு மாஸ்டர் டிகிரிஸ் நிச்சயமாக உண்டு, போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும், கூட்டு தொழிலில் வெற்றி, கூட்டு தொழிலில் அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக அது முதல் போடக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அதாவது இவ்வளவு நாளாக வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ பிரச்சனைகள் இருந்ததானால் அந்த அவர்களுக்கு நிச்சயமாக இப்பொழுது குழந்தை கரு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் சுற்றி வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கு. இருந்தாலும் ஜென்ம சனி நடக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.